இன்றைய தத்துவம்: புகழ்ந்தால் மயங்காதே, இகழ்ந்தால் தயங்காதே. குரோதி வருடம் மார்கழி மாதம் ஆறாம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை, மாலை ஐந்து பதினைந்து முதல் ஆறு மணி வரை. கௌரி நல்ல நேரம் பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி வரை, மாலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. சந்திராஷ்டமம் உத்திராடம்.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் ஆதித்யாவின் ஆன்மீகம். இருபத்தி ஒன்று டிசம்பர் மாதம் சனிக்கிழமை பன்னெண்டு ராசிகளுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, நீண்ட நாட்களாக வேலை தேடிக்கொண்டிருக்கும் உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் மதிப்பு உயரும். குலதெய்வ பிரார்த்தனையை செய்து முடிப்பீர்கள். உங்களை பற்றிய வீண் வதந்திகள் பரவக்கூடும். கவனமாக இருங்கள். பேச்சுகளுக்கு ஆளாகாதீர்கள். நட்பு வட்டாரத்தை சற்று குறைத்து கொள்ளுங்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம். ரிஷபராசி அன்பர்களே, தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை பலப்படும். தங்களை பற்றி தவறாக புரிந்து கொண்டிருந்த மேலதிகாரி தானாக தேடி வந்து பேசுவார். பணவரவு தாராளமாக இருக்கும். உற்றார் உறவினர்களின் வருகையால் மகிழ்ச்சி உண்டு. பிள்ளைகளால் பெருமை உண்டு. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம். மிதுன ராசி அன்பர்களே, யாரிடமும் வாக்குவாதங்கள் செய்ய வேண்டாம். கோபத்தை சற்று குறைத்து கொள்ளுங்கள். மனம் அமைதி இல்லாமல் இருக்கும். எனவே சில முக்கிய முடிவுகளை தள்ளி போடுங்கள். நண்பர்களுடன் பகைமை வேண்டாம். ஒற்றுமையாக இருங்கள். மனைவியின் ஆதரவு உங்களுக்கு உண்டு. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கடல் நீலம் நிறம். கடகராசி அன்பர்களே, விருந்தினர்களின் வருகையால் சற்று செலவுகள் அதிகமாகும். பணவரவு சற்று குறைவாகவே இருக்கும். பெண்கள் உங்களின் நகைகளை பத்திரப்படுத்தி வைப்பீர்கள். வீட்டில் வேலை செய்யும் பணியாளர்களிடம் பணிவாக பேசி வேலையை வாங்குவீர்கள். தொழிலில் லாபம் உண்டு. ஆனால் கவனமாக இருக்கவும். போட்டிகள் அதிகமாக உள்ளது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம்.
சிம்ம ராசி அன்பர்களே, உங்கள் பிள்ளைகளை கூடா பழக்க வழக்கத்திலிருந்து மீட்டெடுப்பீர்கள். உங்கள் குழந்தைகள் உங்களின் சொல்படி கேட்டு நடப்பார்கள். இதுவரை சொந்த பந்தங்கள் மத்தியில் அவமானங்களை மட்டுமே பெற்றிருந்த நீங்கள் இனி மதிப்பும் மரியாதையும் பெறுவீர்கள். சொந்தங்கள் தானாக தேடி வந்து இணைவார்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். கன்னி ராசி அன்பர்களே, தடைப்பட்டிருந்த சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் இனிதே நடைபெறும். கணவன் மனைவிக்குள் சந்தேகத்தால் சில பிரச்சனைகள் உருவாகக்கூடும். சற்று கவனமாக இருக்கவும். வீண் சந்தேகங்களை தவிர்ப்பது நல்லது. அலுவலகத்தில் வேலை பார்ப்பவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கூடும். சம்பள உயர்வும் காத்திருக்கிறது. மளிகை கடை மற்றும் சில்லறை வியாபாரம் மேலோங்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி அன்பர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். நீங்கள் தேடிக்கொண்டிருந்த வேலையில் உங்களுக்கு சாதகமான பதில் வரும். கௌரவ பதவிகள் தேடி வரும். பயணங்களின் போது மற்ற சிந்தனைகளை தவிர்ப்பது நல்லது. மிகவும் கவனமாக வாகனத்தை இயக்கவும். குடும்ப உறுப்பினர்களுடன் வெளிப்பயணம் சென்று வருவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, வியாபாரம் சீராக இருக்கும். தந்தையின் சொல்லுக்கு செவி சாய்ப்பது நல்லது. சொந்த பிளாட் நிலம் வாங்கும் யோகம் உள்ளது. வீட்டிற்கு தேவையான எலக்ட்ரானிக் பொருட்களையும் வாங்கி மகிழ்வீர்கள். சரியான வேலை அமையாமல் தவித்தவர்களுக்கு நல்ல வேலை தேடி வரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறம். தனுசு ராசி அன்பர்களே, பழைய பிரச்சனைகளை தீர்க்க வழிவகை பிறக்கும். நீங்கள் பங்குதாரராக இருந்தால் லாபம் அதிகரிக்கும். வியாபாரமும் செல்வ செழிப்பாக இருக்கும். தொழிலாளர்கள் உங்கள் மனதை புரிந்து கொண்டு செயல்படுவார்கள். இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். மன உளைச்சலிலிருந்து நீங்கள் விடுபட யோகா பயிற்சியை மேற்கொள்ளுங்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கருநீலம் நிறம். மகர ராசி அன்பர்களே, தங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் எதிர்பார்த்த இடத்தில் வேலை கிடைக்கும். மனைவி வழியில் உதவிகள் உண்டு. குடும்பத்தில் நீங்கள் நீண்ட காலமாக நினைத்திருந்த சுபகாரியம் இனிதே நடந்தேறும். உறவுக்காரர்களுடன் இருந்து வந்த பிரச்சனை நீங்கும். இனி குடும்பத்தில் மகிழ்ச்சி மட்டும்தான். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கடல் நீலம் நிறம்.
கும்பராசி அன்பர்களே, வியாபாரம் முன்பை விட நன்றாக நடக்கும். உத்தியோகத்தில் முன்பை விட உங்களுக்கு எல்லாமே சாதகமாக அமையும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். அலுவலகத்தில் விடுபட்டிருந்த சலுகைகள் மீண்டும் கிடைக்கும். வெளியூர் பயணம் செல்ல ஏதுவான நாள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். நண்பர்களால் உதவி உண்டு. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். மீனராசி அன்பர்களே, சகோதர சகோதரிகள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். வருமானம் உயரும். எதிர்பார்த்து ஏமாந்து போன தொகை கைக்கு வந்து சேரும். உடல் நலத்தில் அக்கறை தேவை. உங்கள் மேலதிகாரியுடன் இருந்து வந்த பகைமை விலகும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். தினமும் உங்களுக்கான பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆதித்யாவின் ஆன்மீகத்துடன் இணைந்திருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திவ்ய பாரதி. நன்றி.